வணக்கம், welcome to kitchen corner. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா முருங்கைக்கீரை துவையல். இந்த துவையல் வந்துட்டு வாரத்துக்கு 2 டைம் சாப்பிட்டோன்னா உடல் வெப்பத்தெல்லாம் வந்துட்டு தணிச்சிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 1.5 கைப்பிடி வந்துட்டு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா வந்துட்டு கழுவிடணும். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா தான் செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி என்னென்னா இதில் வந்துட்டு ஆஸ்துமா, மார்ச்சளி, சைனஸ் ப்ராப்ளம் அதெல்லாம் வந்துட்டு சரி பண்ணும். முக்கியமானதுன்னா கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி நல்லா நல்லா வச்சுருக்கும். உடம்பு நல்லா வந்துட்டு சுறுசுறுப்பாக வச்சுருக்கும். முடிஞ்ச அளவு வாரத்துக்கு 2 டைம் வந்துட்டு சாப்பிட ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணல் வச்சு அதில் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு ஒரு குண்டானில் அளந்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை அப்படியே ஊற்றிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, உளுந்து 1 ஸ்பூனு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு அப்புறம் வந்துட்டு பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு, காரத்துக்கு வந்துட்டு பச்சை மிளகா பாதி வரமிளகா பாதி போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் வணக்கிட்டு ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, அரை நெல்லிக்காய் சைஸு புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் வந்துட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. அப்புறம் நம்ம அலசி புழிஞ்சி வச்சுருக்கோம்ல முருங்கை இலை, முருங்கை இலை தண்ணியே இருக்கக்கூடாது, இல்லாமல் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம போடணும். போட்டு நல்லா வந்துட்டு இந்த முருங்கை தலையை நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு வந்துட்டு அரை உப்பு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் சட்னி அரைச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், திருவுன தேங்காய் வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போடணும். போட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். வதக்கிட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்க வேணாம். நம்ம அதில் எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதங்கிடும். வதங்கினோடனே வந்துட்டு ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும். ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கிறது தான். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்துட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக வந்துட்டு அரைக்கக்கூடாது. அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டு வரமிளகாய், எனக்கு காரம் பத்தலை, நான் வரமிளகா போட்டுக்கிட்டு உங்களுக்கு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் போடணும். உப்பும் அந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. உப்பும் கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லாட்டினா உப்பும் போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சிடுங்க. மெயின் என்னென்னா இது வந்துட்டு இப்படி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா கீரை வந்துட்டு பொரியல் பண்ணால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் இது வந்துட்டு இப்படி சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கசப்பே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சி கொஞ்சோண்டு நெய் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.